அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து திருமண பொருத்தம், அதில் வந்து வசிய பொருத்தம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது திருமண பேச்சு வந்து எல்லாருமே வந்து பொருத்தம் பார்க்குறது தான் முக்கியமாக பார்ப்பாங்க. அதில் பொருத்தத்தில் வந்து 8வது பொருத்தமாக வந்து இந்த வசிய பொருத்தம் பார்க்கப்படுது. இந்த வசிய பொருத்தம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி அன்புக்குள்ளே வந்து ஒரு அந்யோன்யம் கிடைக்கிறது தான் வசிய பொருத்தம் பார்க்குறாங்க. வசிய பொருத்தம் வந்து இல்லாமலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க, அப்படி இருந்தால் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வசிய பொருத்தம் உள்ள ராசிகள் பார்ப்போம். மேஷத்துக்கு வந்து சிம்மம், விருச்சிகம் வசிய பொருத்தமுள்ள ராசி ஆகும். ரிஷபத்துக்கு வந்து கடகம், துலாம், மிதுனம் வந்து கன்னி, கடகம் வந்து விருச்சிகம், தனுசு, சிம்மம் மகரம், கன்னி ரிஷபம் மீனம், துலாம் மகரம், விருச்சிகம் கடகம் கன்னி, தனுசு மீனம், மகரம் கும்பம், கும்பம் மீனம், மீனம் மகரம். இதில் என்னென்னா, இப்போ பெண் ராசி வந்து வசிராசியாக இருந்து, அதாவது பெண் ராசிக்கு ஆண் ராசி வசியமாக இருந்தால் அது உத்தமம். எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ பெண் ராசி மேஷமாக இருந்து ஆண் ராசி வந்து சிம்மம் அல்லது விருச்சிகமாக இருந்ததுன்னா 100% வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ஆணின் ராசி மேஷ ராசியாக இருந்து அதே மாதிரி பெண் ராசி வந்து சிம்மம் விருச்சிகமாக இருந்ததுன்னா அது 50% பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து திருமணம் செய்யும்பொழுது இந்த வசிய பொருத்தம் ஒன்று இருக்கான்னு பார்த்து பண்ணால் நல்லது. ஆனால் கண்டிப்பாக இருக்கணுன்ற மாதிரி நிறைய ஜோசியர் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அது இருந்தால் அவங்க அன்பில் வந்து ரெண்டு பேருக்குள்ள வந்து அந்த அன்பு குறையாது, அந்யோன்யம் குறையாது என்பது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. நம்புங்கள், நல்லது.